Krish-ஐ தத்தெடுக்கிறத பற்றி ரோகிணி சொன்ன வார்த்தை, சந்தோஷத்தில் மீனா, முத்துவோட அடுத்த கட்ட பிளான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் க்ரிஷை தத்தெடுக்கிறத பற்றி முத்துவும் மீனாவும் வீட்டில் பேசினாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ரோகிணி வந்துட்டு எதிர்பாராத ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் மீனாவுக்கும் முத்துவுக்கும் சந்தோஷமான செய்தி ஒன்றும் வந்திருக்குது. ஸோ அது குறித்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் க்ரிஷை தத்தெடுக்கிறத பற்றி முத்துவும் மீனாவும் பேச முதல்ல விஜயா வந்துட்டு கோவப்படுறாங்க. இந்த பையனோட அம்மாக்காரியே அந்த பையன் வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டா, உங்களுக்கு என்ன அக்கறை அவன் மேலே அப்படிங்கிற மாதிரியும், அந்த பாட்டிக்கு அப்புறமா கிறிஷ் அனாதையாக மாறிடுவான், யாரும் இல்லாமல் தனியாக வளரும் அந்த பிள்ளை, எவ்வளோ இந்த மாதிரி யாருமே இல்லாமல் தனியாக வளர்றது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி முத்து கோவப்படுறாரு. அதை தொடர்ந்து மீனா, அதுக்கு தான் கோவிலில் சீட்டு போட்டு பார்த்தோம், அதில் தத்தெடுக்க வேண்டாம்னு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியா உண்மையை உளறிடுறாங்க. அந்த நேரத்தில் எல்லாத்தையுமே முன்னாடி வாசலை நின்று கேட்டுக்கிட்டு இருந்த ரோகிணி அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து எதுவுமே தெரியாதது போல் என்ன ஆண்டி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ரோகிணி, நீயே கேளு, நம்ம வீட்டு தலையில் கட்டு போட்டுக்கிட்டு ஒரு பையன் வந்தான்ல, அந்த பையனை இவங்க தத்தெடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்ல, அதுக்கு மனோஜ், ஆமாம் அவனை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா அவன் எதனா திருடிட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு முத்து எல்லாரும் உன்ன மாதிரி இருந்துடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குறாரு. அதோட நீங்கள் சொல்கிறது எல்லாமே நான் கேட்க முடியாது, நான் அப்பா சொல்கிறத மட்டும் தான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி முத்து எல்லாருக்குமே ஷாக் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா இது பற்றி அண்ணாமலையும் முத்துவும் மீனாவும் எடுத்திருக்க முடிவு நல்ல விஷயந்தான், அதுலேயும் அவங்க பாட்டியோட சம்மதமும் அந்த பையனோட விருப்பமும் ரொம்ப முக்கியம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்ல, அதை தொடர்ந்து ரவியும் ஸ்ருதியும் தத்தெடுக்கிறது நல்ல விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து மீனா கிட்ட சொல்லி ரோகிணியோட அம்மாவுக்கு கால் போட அவங்க கால் எடுக்கலை. அதுக்கு மீனா கொஞ்சம் பொறுமையாக இந்த முடிவை நாம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட சொல்ல, என் பொண்டாட்டிக்கு எவ்வளோ அறிவு அப்படிங்கிற மாதிரி முத்து மீனாவை கொஞ்சிறாரு. அந்த நேரத்தில் ரோகிணி தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு தன்னுடைய அம்மாவுக்கு கால் போட கிறிஷ் ஃபோனை எடுத்து பேசுகிறாரு. அதுக்கப்புறமா பாட்டிக்கிட்ட ஃபோனை கொடு அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் கிறிஷ் ஃபோனை பாட்டிக்கிட்ட கொடுத்ததும் ரோகிணியோட அம்மாவை ரோகிணி திட்டுறாங்க. இதுக்கு தான் நான் அந்த மீனா கூட உன்னை பழகக்கூடாதுன்னு சொன்னேன், இப்போ அவங்க கிறிஷை தத்தெடுக்க போறேன்னு ஏன் முன்னாடியே சொல்கிறாங்க, அவன் என்ன அனாதையா, நான் இருக்கும்போது அவங்க எப்படி தத்தெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணியோட அம்மா இந்த முடிவு கூட நல்லது தானே, அப்படி அவங்க தத்தெடுத்துட்டாங்க அப்படின்னா அவன் உன் கூட தானே வளருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் பெத்த புள்ள அவங்க கிட்ட வளரணுமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ மீனா ஃபோன் பண்ணால் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவங்களுக்கு தான் வீடு தெரியுமே, நேரடியாக வீட்டுக்கே வந்துட்டாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி ரோகிணியோட அம்மா சொல்ல, அதுக்கு தான் நான் ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு ரோகிணி ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய தோழியை சந்தித்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி கிருஷியும் அவங்க அம்மாவையும் சென்னையில் தங்க வைக்க போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எத்தனை நாளைக்கு இதை மறைச்சி வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணியோட தோழி வித்யா கேட்க, எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், அது நடந்துச்சு அப்படின்னா மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே நான் சமாளிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க.
மீனாவோட தங்கச்சி சீதா கால் பண்ணி தான் காலேஜில் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல மீனா சந்தோஷத்தில் பயங்கரமாக கண் கலங்குறாங்க. அடுத்ததாக முத்துவும் மீனாவும் இதை கேட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஸோ எனவே இந்த மாதிரியாக தான் இன்றைக்கான Sirakadikka Aasai serial episode முடிஞ்சிச்சு. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.